தங்கம் விலை ஒரு லட்சம் ரூபாய் சரிவு, ஒரே ஒரு ட்வீட் மூலம் ஷாக் கொடுத்த நிபுணர். தங்கம் விலை ஒரு லட்சம் ரூபாய் சரிவு, ஒரே ஒரு ட்வீட் மூலம் ஷாக் கொடுத்த நிபுணர். தங்கம் விலை தொடர்ந்து மூன்றாவது நாளாக சரிவது மட்டுமல்லாமல் இனிவரும் நாட்களிலும் கடுமையாக சரியும் என கணிப்புகள் வெளியாகி கொண்டு இருக்கும் வேளையில் பலர் தங்கத்தை கிடைக்கும் லாபத்திற்கு விற்பனை செய்து வெளியேறி வருகிறார்கள். இதுதான் பணக்காரர்கள் மற்றும் ஏழைகளின் மனநிலையின் வேறுபாடு என ராபர்ட் கியோசாகியின் சமீபத்திய தனது ட்வீட் மூலம் விளக்கியுள்ளார். இது சமூக வலைதளங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ராபர்ட் கியோசாகியின் தனது பதிவின் வால்மார்ட்டில் தள்ளுபடி விற்பனை வந்தால் ஏழைகள் ஓடி வந்து வாங்குவார்கள். ஆனால் பைனான்சியல் சந்தை சரிந்து சேல் வந்தால் ஏழைகள் பயந்து விற்றுவிட்டு ஓடுவார்கள், பணக்காரர்கள் ஓடி வந்து வாங்குவார்கள் என்று அவர் கூறியுள்ளார். கியோசாகி தங்கம், வெள்ளி, பிட்காயின் சந்தை சமீபத்தில் சரிந்ததை ஒரு பெரிய சேலாக பார்க்கிறார். சந்தை சரிந்துள்ளது, நான் பணத்துடன் காத்திருக்கிறேன், தொடர்ந்து தங்கம், வெள்ளி, பிட்காயின் வாங்க தயாராக உள்ளேன், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். எந்த ஒரு சொத்தும் விலை குறைந்தால் குறுகிய கால அடிப்படையிலோ அல்லது நீண்ட கால அடிப்படையிலோ அதன் உச்ச விலைக்கு மீண்டும் செல்வதற்கான வாய்ப்பை கொண்டிருக்கும். இதனாலேயே விலை சரியும் போது வாங்க வேண்டும் என கூறப்படுகிறது. இதைத்தான் ராபர்ட் கியோசாகியும் கூறுகிறார். இந்த ட்வீட் முதலீட்டாளர்களிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கியோசாகியின் கருத்துப்படி சந்தை சரிவு என்பது பணக்காரர்களுக்கு பொன்னான வாய்ப்பு. ஏழைகள் பயந்து விற்று விடுவார்கள், ஆனால் பணக்காரர்கள் அந்த தருணத்தில் வாங்கி பெரும் லாபம் ஈட்டுவார்கள். இந்த கருத்து தற்போதைய சந்தை சூழலுடன் பொருந்துகிறது. தங்கம், வெள்ளி, பிட்காயின் விலைகள் சமீபத்தில் கணிசமாக சரிந்துள்ளன. இதை பயன்படுத்தி நீண்டகால முதலீட்டாளர்கள் வாங்க தயாராக உள்ளனர் என்று சந்தை வட்டாரங்கள் கூறுகின்றன. சாமானிய மக்களுக்கு இந்த ட்வீட் ஒரு பாடமாக அமைகிறது. சந்தை சரியும் போது பயப்படாமல் தரமான சொத்துக்களை வாங்குவது பணக்காரர்களின் பழக்கம். ஆனால் அனைவரும் இதை செய்ய முடியாது. ஏனெனில் சந்தை சரிவு நீண்ட காலமாக இருக்கலாம். எனவே முதலீட்டாளர்கள் தங்கள் ரிஸ்க் தாங்கும் திறனை கருத்தில் கொண்டு முடிவெடுக்க வேண்டும். தங்கம் விலை தொடர்ந்து மூன்று நாட்களாக குறைந்து வரும் வேளையில் முதலீட்டாளர்கள் மிகவும் பயந்துள்ளனர். இதிலும் குறிப்பாக கடந்த சில வாரத்தில் தங்கம் விலை உயர்வை பார்த்து பயந்து போய் கடன், கிரெடிட் கார்டு வாயிலாக தங்கம் வாங்கியவர்கள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளனர். அப்படி இருக்கையில் இன்று ரீட்டைல் சந்தையில் ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் விலை ஆயிரத்து முப்பத்தி ஏழு ரூபாய் குறைந்து பதினைந்தாயிரத்து இருநூற்று பதினெட்டு ரூபாய்க்கு வர்த்தகமாகிறது. இதன் மூலம் நூறு கிராம் தங்கம் விலை ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து எழுநூறு ரூபாய் குறைந்துள்ளது.